ஒரு நியூஸ் கவரேஜ் உள்ளே போகும்போது ஒரு தலைமை நீதிபதி இப்படி கேள்வி கேட்டதே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு தலைமை நீதிபதி தேர்தல் அதிகாரியை குறுக்கு விசாரணை செஞ்சதே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டு விஷயம் இந்திய அரசியல் வரலாற்றில் இந்த சட்டீஸ்கர் மேயர் எலெக்ஷனை பற்றி நம்ம தேடி பார்க்கும்போது கிடைக்குது. ஒரு தலைமை நீதிபதி இவ்வளோ ஆக்ரோஷமாக இவ்வளோ கோவப்பட்டு கத்துனதே இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த சட்டீஸ்கர் எலெக்ஷனோட ரிப்போர்ட்டை கவர் பண்ணுறவங்க இந்த ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு தான் அவங்க தரப்பு தகவல்கள் அத்தனையுமே மீடியாவில் சொல்கிறாங்க. அப்படி என்னங்க நடந்து போச்சு இந்த சட்டீஸ்கர் எலெக்ஷனில்? அப்படி என்ன BJP தப்பு பண்ணிடுச்சு? என்ன குத்தம் குறை கண்டுபிடிச்சிட்டாங்க? என்ன குறைபாடுகள் இதில் இருந்துச்சு? முழுமையாக அந்த தகவலை உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஒரு BJP காரனுக்கே இந்த விஷயத்தை புரிய வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கமாக இருக்குது. ஏன்னா இந்த ஜனநாயகத்தோட மிகப்பெரிய இழுக்கு இங்கே நடந்திருக்கு. நம்ம துணிச்சலாக இந்த மாதிரி நிகழ்வுகளை பேசலைன்னு வச்சுங்களேன், இந்த நிகழ்வுகள் அப்படியே தொடர்கதையே ஆயிரும். இந்தியாவோட ஆத்மாவாக இருக்கக்கூடிய ஜனநாயகம் இங்கே பாதிப்புக்குள்ளாகும். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் பேசலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, அடிப்படையிலேருந்து போனால் தான் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக புரியும். சட்டீஸ்கர் அப்படிங்கிற ஏரியாவை புரிஞ்சுக்கிட்டா தான், இந்த மேயர் எலெக்ஷனோட அந்த புரோட்டோக்காலை புரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம சில விஷயங்களை பற்றி ரொம்ப ஆழமாக பேச முடியும். முதல்ல சட்டீஸ்கர் அப்படிங்கிறது பஞ்சாப் அப்படிங்கிற ஒரு மாநிலத்துக்கும் ஹரியானா அப்படிங்கிற ஒரு மாநிலத்துக்கும் பொது தலைநகராக இருக்குது. இந்த சட்டீஸ்கர் அப்படிங்கிறது ஒரு யூனியன் பிரதேசம். அதாவது மற்ற எலெக்ஷனை தாண்டி இந்த சட்டீஸ்கர் எந்த இடத்துல வேறுபடுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மேயரை தேர்ந்தெடுக்கக்கூடிய எலெக்ஷனில் மற்ற ஏரியாவில் என்ன பண்ணுவாங்கன்னா, கவுன்சிலர்னா சேர்ந்து மறைமுகமாக மேயரை தேர்ந்தெடுப்பாங்க. சட்டீஸ்கர்லேயும் அதே மாதிரி தான் நடக்கும். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் வாக்குரிமை கொடுப்பாங்க. நாடாளுமன்ற உறுப்பினரும் வாக்கு செலுத்தி தங்களுடைய மேயரை தேர்ந்தெடுக்கலாம். சரிப்பா, கவுன்சிலர்லாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த கவுன்சிலர் மேயரை தேர்ந்தெடுப்பாங்க. இது வரைக்கும் ஓகேவா? ரொம்ப தெளிவாக இருக்குதா? இந்த கவுன்சிலர்களோட எண்ணிக்கை அடிப்படையில் எந்த கட்சி ஜெயிச்சிரும் எந்த கட்சி ஜெயிக்காது அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது மறைமுக தேர்தல். அங்கே பார்த்தீங்கன்னா பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்தியா கூட்டணி சார்பாக ஒன்று சேர்ந்து ஒரு வேட்பாளர் நிப்பாட்டினாங்க. ஒன்று சேர மாட்டாங்கன்னு சொன்னவங்க அங்கே ஒன்று சேர்ந்து ஒரு வேட்பாளரை நிப்பாட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா BJP சார்பாக ஒரு வேட்பாளர் நிப்பாட்டப்படுறாங்க. இந்தியா கூட்டணிக்கு இருபது வாக்குகள் இருக்கு. ஏன்னா இருபது கவுன்சிலர்கள் இந்தியா கூட்டணியில் இருக்காங்க. BJPக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு கவுன்சிலர்கள் இருக்காங்க. அவங்க கூட்டணி கட்சியோட ஒன்றை சேர்த்து பதினஞ்சு இருக்காங்க. நாடாளுமன்ற உறுப்பினரும் BJPயை சேர்ந்தவர் தான். மொத்தம் பதினாறு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இருபது இஷ்டு பதினாறுன்னு வருது. இந்தியா கூட்டணி சார்பாக ஆம் ஆத்மி வேட்பாளர் இருக்கக்கூடிய அந்த கவுன்சிலர் தான் மேயராக தேர்ந்தெடுக்கப்படணும். ஆனால் எலெக்ஷன் முடிவு தலைகீழ அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறதா இங்கே மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கு. இங்கே என்ன நடந்திருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த இந்தியா கூட்டணி சார்பாக இருக்கக்கூடிய இருபது கவுன்சிலரில் எட்டு ஓட்டுகள் செல்லா ஓட்டுகளை அறிவிச்சிருக்காரு தேர்தல் அதிகாரி. எட்டு ஓட்டுகளை செல்லா ஓட்டை அறிவிச்சு இவர் என்ன பண்ணிட்டார்னா, BJPயோட வேட்பாளர் ஜெயிச்சவர் அப்படிங்கிற விஷயத்தை அறிவிச்சு அவரை மேயர் நாற்காலியில் அமர வச்சு அவருக்கு பதவி பிரமாணம் லெவலுக்கு போயிட்டாங்க. அவர் பதவி ஏற்றுக்கிட்டாரு. அவர் இப்போ பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. இது ரெண்டுமே இந்திய அரசியல் வரலாற்றில் நடந்திருக்கு. இந்த இந்தியா கூட்டணி சேர்ந்த இந்த வேட்பாளர் இந்த எட்டு வாக்குகள் செல்லாது அப்படிங்கிற அறிவிச்சர் தான் மிகப்பெரிய ஜனநாயக பின்னடைவா, மிகப்பெரிய ஜனநாயக கேலி கூத்தா இங்கே பெரிய லெவலில் பேசப்படுது. இந்த எட்டு விஷயத்தை செல்லா ஓட்டுன்னு இவர் அறிவிக்கும் போது கேமரா இவரை ஃபோக்கஸ் பண்ணிச்சு. கேமரால இவர் பதிவு செஞ்ச சில விஷயங்களை கேப்சர் பண்ணிட்டாங்க.
நீதிமன்றத்தை நாடுறாங்க. உயர்நீதிமன்றம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த தேர்தல் முடிவுக்கு தடை விதிக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் விசாரிக்கிறோம், தடை விதிச்சுட்டு விசாரிக்க மாட்டோம், ஆனால் நாங்கள் விசாரிப்போம் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னாங்க. முடிவுக்கு தடை இல்லாதனால மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தொடர்ச்சியாக மேயர் பதவியில் இருக்காங்க. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போறாரு அந்த ஆம் ஆத்மி கட்சியோட வேட்பாளர். ஆம் ஆத்மி கட்சியோட வேட்பாளர் உச்சநீதிமன்றம் போகும்போது உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கிட்டே இவங்க மாட்டிக்கிட்டாங்க. தலைமை நீதிபதி Chandrachud அவர்கள் கவனத்துக்கு இந்த விஷயம் வந்தோன்னே இந்த விஷயத்தில் அப்படியே அனல் தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. தலைமை நீதிபதி ஆக்ரோஷமாக நிறைய விஷயங்களை கேட்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இங்கே நடந்தது மிகப்பெரிய ஜனநாயக தோல்வி அப்படிங்கிற விஷயம் Chandrachud அவர்களுக்கு புரிஞ்சதுனால இந்த வழக்கை மிக தீவிரமாக எடுத்து விசாரிச்சாங்க. அவங்க விசாரிச்சுட்டு போன விசாரணையோட முடிவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தேர்தல் அதிகாரி இருக்கார்ல அவரை கூப்பிடுங்க, நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வாட்டி தேர்தல் அதிகாரியை கூப்பிட்டுருந்தாங்க. தேர்தல் அதிகாரி நேரடியாக நீதிமன்றத்தில் ஆஜராயிருக்காரு. ஒரு தலைமை நீதிபதி ஒரு தேர்தல் அதிகாரியை நேரடியாக விசாரிச்சிருக்காரு. இப்படி ஒரு விஷயம் இந்திய அரசியல் வரலாற்றில் நடந்ததே கிடையாதுன்னு சொல்றாங்க. தேர்தல் அதிகாரிகிட்ட சில கேள்விகளை தலைமை நீதிபதி Chandrachud அவர்கள் கேட்குறாங்க. உங்களுக்கு ஒரே ஒரு அதிகாரம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்க அந்த வாக்குப்பதிவை பார்த்துட்டு கடைசியாக சைன் பண்ணலாம். சைன் பண்ற விஷயம் மட்டும்தான் உங்களால் வாக்குச்சீட்டில் செய்ய முடியும், வேற எதுவுமே செய்ய முடியாது. நீங்க ஏன் இன்ட்டு போட்டீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டாரு. அதற்கு முன்னாடி இன்ட்டு போட்டதை ஒத்துக்கிட்டீங்களா, நீங்க ஏன் வாக்குச்சீட்டில் கிறுக்குனீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாரு. அந்த கிறுக்குனது இன்ட்டு மாதிரி தெரிஞ்சிச்சு, அந்த இன்ட்டை நீங்க ஏன் போட்டீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டாரு. ஆமாங்க நான் இன்ட்டு போட்டேன் அப்படிங்கிற விஷயத்தை தேர்தல் அதிகாரி ஒத்துக்கிட்டாரு. ரெண்டாவது, ஏன் இதை செஞ்சீங்க, எத்தனை வாக்குச்சீட்டில் இதை செஞ்சீங்க அப்படிங்கிற கேள்விக்கு எட்டு வாக்குச்சீட்டில் செஞ்சேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. அதாவது எனக்கு என்னோட அதிகாரத்துக்கு உட்பட்டு இது இது செல்லும் வாக்கு, இது இது செல்லா வாக்கு அப்படிங்கிறத நான் பிரிக்க முடியும். எது இது செல்லா வாக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேனோ அதில் இன்ட்டு போட்டு தனியாக எடுத்து வச்சேன், ஏன்னா குழப்பக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி. எதனால இதை செல்லா வாக்குன்னு நீங்கள் சொல்றீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கும்போது பதில் தெரியாமல் முழிச்சாரு. செல்லும் வாக்கு செல்லா வாக்கு அப்படின்னு சொல்லி எந்த முடிவின் அடிப்படையில் வந்தீங்க அப்படிங்கிற கேள்விக்கு தேர்தல் அதிகாரிகிட்ட பதில் இல்லை. ஒரு வாக்கு செல்லா வாக்கு அப்படிங்கிற அறிவிக்கிறதுக்கு கவுன்சிலர் எலெக்ஷனை பொறுத்தவரை மூணு விஷயம் மட்டும்தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஒன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாக்கு ஒரு வேட்பாளர் இரண்டு பேருக்கு வாக்கு செலுத்தியிருந்தா அந்த வாக்கு செல்லா வாக்கு அறிவிக்கப்படும். இது நார்மலாக நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஒரு வாக்கு ஒருத்தருக்கு தான் செலுத்த முடியும். ஓகே டன், இதை கூட நம்ம ஏற்றுக்கலாம். அப்படி அது எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் இல்லை இப்போ வரைக்கும். ரெண்டாவது, நான் தான் இவருக்கு ஓட்டு போட்டேன் அப்படிங்கிற விஷயத்தை வாக்காளர் தன்னை அடையாளப்படுத்தி ஓட்டு போட்டிருந்தார்னா அது செல்ல வாக்கு அறிவிக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா, இவர் வாக்கு செலுத்தியிருக்காரு, ஆனால் யாருக்கு செலுத்தியிருக்கார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியல அப்படிங்கிற விஷயம் இருந்துச்சுன்னா அது செல்லா வாக்கு அறிவிக்கப்படும். இந்த மூணுல ஏதாவது ஒன்று இருந்தால் மட்டும்தான் அது செல்லா வாக்கு அறிவிக்கப்படும். அப்படி எதுவும் அதில் இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் இல்லை. அந்த வாக்குச்சீட்டில் கிறுக்கி இருக்கு நிறையா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தேர்தல் அதிகாரி சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தார். ஸோ தலைமை நீதிபதி Chandrachud அவர்கள் இவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டாரு. குற்றத்தை ஒப்புக்கொண்டதுனால இவர் மேல நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தாரு.
ஆரம்பகட்ட விசாரணை ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உண்மையை சொல்லலைன்னு வைங்களேன் உங்க மேல நடவடிக்கை பாயும் அப்படிங்கிற அந்த எச்சரிக்கையை சொல்லிட்டு தான் தன்னோட விசாரணையை ஆரம்பிச்சாரு தலைமை நீதிபதி Chandrachud அவர்கள். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த விசாரணை அடுத்த கட்டத்துக்கு நகருது. நாளைக்கு இவர் நேரடியாக ஆஜராகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாக்குச்சீட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாக்குச்சீட்டு அத்தனையுமே உயர்நீதிமன்றத்தோட பஞ்சாப் ஹரியானா பதிவாளர்கிட்ட கொடுக்கணும். பதிவாளர் முன்னிலையில் இந்த வாக்குச்சீட்டு மிக பாதுகாப்பாக வைக்கப்படணும். இந்த வாக்கு எண்ணிக்கை மீண்டும் நடத்தப்படணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றாரு. மறுதேர்தல் அப்படிங்கிறது இங்கே பேசக்கூடாது. இந்த எலெக்ஷன் என்ன பிரச்சனை தெரிஞ்சாதான், இந்த எலெக்ஷனில் எதுவும் குறைபாடுகள் இருக்கிறத கண்டுபிடிச்சாதான் மறுதேர்தல் அப்படிங்கிற வார்த்தையை நீதிமன்றம் பயன்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை தலைமை நீதிபதி Chandrachud அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜனநாயகத்தோட இந்த மிகப்பெரிய கேலி கூத்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல, குதிரை பேரம் நேர்ந்தது பச்சையா தெரியுது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை நீதிபதி சொல்லியிருந்தாரு. இதற்கு மத்திய அரசு நீதிமன்றத்தில் எதுவுமே விசாரிக்காம எதுவுமே பார்க்காம குதிரை பேரம் அப்படிங்கிற வார்த்தை வார்த்தையை நீதிமன்றம் பயன்படுத்துறது வருத்தமாக இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. இந்த எலெக்ஷன் முடிவு இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது அந்த மூணு ஆம் ஆத்மி கட்சியோட கவுன்சிலர்கள் பிஜேபியில் சேர்ந்துட்டாங்க. பிஜேபியோட பொதுச் செயலாளரோட முன்னிலையில் மூணு ஆம் ஆத்மி கவுன்சிலர்கள் பிஜேபியில் சேர்றாங்க. மறுதேர்தல் அப்படிங்கிற விஷயத்தை அறிவிச்சாங்கன்னா அந்த எட்டு செல்லா வாக்கு இருக்குல்ல, அந்த எட்டு செல்லா வாக்கும் பிஜேபி தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி செல்லும் வாக்கா மாத்திருவாங்க அப்படிங்கிற விஷயத்தை நீதிமன்றம் மறைமுகமாக குறிப்பிட்டிருந்தாரு Chandrachud அவர்கள். இந்த தேர்தல் அதிகாரி அப்படிங்கிற ஒருத்தர் நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இவர் நியமன உறுப்பினருக்கு முன்னாடி முன்னாள் சிறுபான்மை பிஜேபியோட தலைவராக இவர் இருந்திருக்கார் அப்படிங்கிறது பெரிய லெவலில் புகைப்படங்கள் மூலம் நீதிமன்றத்தை நிரூபிக்கப்பட்டிருக்கு. இவர் கட்சி சார்ந்து செயல்படக்கூடிய ஒருத்தர் அப்படிங்கிறத நீதிமன்றத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாக்கு எண்ணிக்கை ஒரு குழு முன்னிலையில் நடக்கணும், இந்த வாக்கு எண்ணிக்கையை ஒரு துணை ஆட்சியர் நடத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை நீதிமன்றம் சொல்லி இந்த வழக்கு விசாரணையை இன்னைக்கு ரெண்டு மணிக்கு தள்ளி வச்சிருக்காங்க. ஸோ இந்த வாக்குகள் அத்தனையுமே நீதிமன்றம் பார்க்க போறாங்க. இந்த எட்டு செல்லா வாக்குகள் ஏன் அப்படிங்கிற விஷயத்தை பெரிய லெவலில் ஃபோக்கஸ் பண்ண போறாங்க. இந்த எட்டு செல்லா வாக்குகள் அறிவிக்கிறதுக்கான தேவை என்ன இருக்கு, இந்த வாக்குச்சீட்டுகள் கிழிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற விஷயம் தான் பெரிய லெவலில் பேசப்படும். இந்த அதிகாரி ஏன் கேமராவை பார்த்தீங்க அப்படிங்கிற கேள்விக்கு வெளியே ஏதோ சண்டை நடந்துகிட்டு இருந்துச்சு, அதனால தான் நான் கேமரா பார்த்தேன் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தாரு. ஸோ பெரிய லெவலில் இவர் அந்த கேமரா அப்படிங்கிற ஒன்று அடிப்படையில் அந்த கேமரா ஆவணங்கள் அத்தனையுமே பார்த்ததுனால தான் நீதிமன்றம் இந்த பக்கம் நகர்ந்திருக்கு. இந்த ஆவணங்கள் மிகப்பெரிய விஷயமா இந்த வழக்கில் இருந்திருக்கு. ஸோ அந்த வழக்கோட விசாரணை ரெண்டு மணிக்கு நடக்க போது இந்த வழக்கோட தீர்ப்பு என்ன வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த அதிகாரி மேலே தண்டனை உறுதி அப்படிங்கிற விஷயம் மட்டும் நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கு. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். இப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த ஜனநாயகத்தில் நடக்கிறத நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா, இதெல்லாம் சரின்னு படுதா உங்களுக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணீங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.